சித்தர்களின் mooligai vaithiyam நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டுமா? 2 நாள் நேரடி விருப்பத்தொகை வகுப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. சித்தர்களின் மூலிகை மருத்துவம் 2 நாள் நேரடி விருப்பத்தொகை வகுப்பு. சென்னையில வண்டலூர்ல சித்த மருத்துவர், மூலிகை மருத்துவர் ஸ்ரீபதி பாலையான்னு ஒருத்தர் இருக்கிறார். இவர் பல வருடமாக சித்தா mooligai vaithiyam பார்த்துட்டு இருக்காரு. பல பேருக்கு கற்றுக் கொடுத்துட்டு இருக்கிறார். இந்த வகுப்பை அவர் கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கும் அந்த வகுப்பை எனது வேண்டுகோளுக்காக 2 நாள் நேரடியாக விருப்பத்தொகையில் நடத்தி கொடுப்பதாக அவர் சம்மதித்திருக்கிறார். இந்த அருமையான வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மூலிகைகள் அதை வச்சு எப்படி வைத்தியம் பார்க்கிறது? சித்தர்களின் மூலிகை மருத்துவம் 2 நாள் நேரடி விருப்பத்தொகை வகுப்பு. விருப்பத்தொகை அப்படின்னு என்ன அர்த்தம்னா, குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. நீங்க விருப்பப்பட்டு ஒரு நன்கொடை கொடுக்கலாம். இந்த வகுப்புல நீங்க கலந்துக்கிட்டீங்கன்னா மூலிகை சம்பந்தப்பட்ட பல்வேறு விஷயங்களை கற்றுக்கலாம். இந்த வகுப்புக்கு யார் வரலாம்? யார் வேணாலும் வரலாங்க. மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள், வைத்தியர்கள், நோயாளிகள், யார் வேணாலும் வரலாம். புரிஞ்சுக்கங்க, நிறைய விஷயம் கத்துக்கணுங்க. நல்ல விஷயத்தை நல்லா கத்துக்கணும். அதுக்கு இவங்க தான் அவங்க தான் அப்படின்னு கணக்கெல்லாம் கிடையாது. குறிப்பா ஏற்கனவே வைத்தியம் பார்த்து கொண்டிருக்கும் ஹீலர்ஸ், அக்குபஞ்சர் மருத்துவர்கள், ரேக்கி, பிராணிக் ஹீலிங், டச் ஹீலிங், இயற்கை வைத்தியம், ஹோமியோபதி, ஆங்கில மருத்துவர்கள், இது போன்ற ஏற்கனவே ஒரு சிகிச்சை கொடுத்துட்டு இருக்கிற மலர் மருத்துவர்கள், இவங்கெல்லாம் வந்தீங்கன்னா, நீங்கெல்லாம் வந்தீங்கன்னா இதை கத்துக்கும் பொழுது ஒரு நோயாளிக்கு ஒரு உங்களுக்கு தெரிஞ்ச வைத்தியத்தை பார்க்கும் பொழுது இந்த மூலிகை சேர்த்து நீங்க அவங்களுக்கு சொல்லலாம். எனவே சித்தர்களின் மூலிகை மருத்துவம் அப்படிங்கிற 2 நாள் நேரடி விருப்பத்தொகை வகுப்பு ஆழியாறில் ஒரு இயற்கையான சூழல்ல ஸ்ரீபதி பாலையா அவர்கள் மூலமாக நாம நடத்த ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். இந்த வகுப்பு செப்டம்பர் மாதம் 6ஆம் தேதி 7ஆம் தேதி ஆகிய 2 நாட்களில் ஆழியாறில் நடைபெறுகிறது. இந்த வகுப்பு அடிக்கடி நடக்கும். உங்களுக்கு எப்ப வாய்ப்பு இருக்கோ நீங்க வந்து கலந்துக்கலாம். இந்த வகுப்பில் நீங்க கலந்துக்கணும்னா anatomictherapy.orgங்கிற வெப்சைட்ல போய் ப்ரோக்ராம் ஃபைண்டர்ல சித்தர்களின் மூலிகை மருத்துவம் அப்படின்னு டைப் செஞ்சு அதுல நீங்க விருப்பத்தொகை செலுத்தி புக் பண்ணிட்டு நீங்க நேர்ல வாங்க. ஒருவேளை இந்த ஆன்லைன் மூலமா பதிவு செய்ய தெரியாத நபர்கள் 8870666966 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பதிவு செஞ்சுட்டு நேர்ல வாங்க. சித்தர்களின் மூலிகை மருத்துவம் 2 நாள் நேரடி வகுப்பு ஆழியாறில் விருப்பத்தொகை வகுப்பு செப்டம்பர் மாதம் 6ஆம் தேதி 7ஆம் தேதி. இந்த வகுப்பை நடத்துபவர் ஸ்ரீபதி பாலையா அவர்கள், பரம்பரை சித்த வைத்தியர். எனவே இந்த அருமையான ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி மூலிகை வைத்தியங்களை உங்கள் குழந்தைகளுக்கு, கல்லூரி மாணவர்களுக்கு, மாணவிகளுக்கு கற்றுக் கொடுக்குமாறு நான் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.